இணைய பகடிவதையால் பறிபோன Esha எனும் ராஜேஸ்வரி அப்பாவுவின் உயிரை திரும்ப கொண்டு வர முடியாது என்றாலும் அது போன்ற சம்பவங்கள் மீண்டும் ஒரு முறை நிகழாதிருப்பதை உறுதி செய்ய சட்டங்களும் தண்டனைகளும் கடுமையாக்கப்பட்டுள்ளன. அதைவிட முக்கியமாக குற்றவியல் சட்ட திருத்தத்தில் ஐநூற்று ஏழு டி இரண்டு உட்பிரிவுக்கு Esha பிரிவு, Esha clause என பெயர் வைக்கப்பட்டுள்ளது. சட்ட சீர்திருத்தங்களுக்கான பிரதமர் துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ அசாலினா ஓத்மான் சாயிட் அவ்வாறு கூறியுள்ளார். அந்த Esha சட்டப்பிரிவு வெறும் பெயரல்ல, அவரின் மரணத்திற்கு நியாயம் கிடைக்கச் செய்யும் முன்னெடுப்புகளின் தொடக்கமாகும். இனி யாரும் இணைய பகடிவதையால் பாதிக்கப்படக்கூடாது, இன்னொரு ஏஷாவை நாம் இழக்கக்கூடாது என்பதால் இணைய பகடிவதைக்கான போராட்டத்தை அரசாங்கம் தீவிரப்படுத்தியுள்ளதாக அசாலினா சொன்னார். முன்னதாக மக்களவையில் நிறைவேற்றப்பட்ட அப்புதிய சட்ட திருத்தத்தில் பகடிவதை குற்றங்களும் இணைக்கப்பட்டுள்ளன. ஒருவருக்கு தாங்காத மன உளைச்சலையும் தொந்தரவையும் பயத்தையும் மன அமைதியின்மையையும் ஏற்படுத்தும் சந்தேக நபர்களின் அடையாளங்கள் மற்றும் விவரங்களை பொதுவில் பகிரங்கப்படுத்த அச்சட்ட திருத்தம் வகை செய்கிறது. இந்த ஐநூற்று ஏழு டி இரண்டு உட்பிரிவின் கீழ் குற்றம் நிரூபிக்கப்படுவோருக்கு ஓராண்டு வரையில் நீட்டிக்கக்கூடிய சிறை தண்டனையும் அபராதமும் விதிக்கப்படலாம். அதுவே ஒருவரை தற்கொலை முயற்சிக்கோ அல்லது தற்கொலைக்கோ தூண்டினால் பத்து ஆண்டுகள் வரையிலான சிறை தண்டனையும் அபராதமும் விதிக்கப்படும். சமூக ஊடக பிரபலமான Esha டிக்டாக்கில் சந்தித்த பகடிவதையால் மன உளைச்சலுக்கு ஆளாகி தன் உயிரை மாய்த்து கொண்டார். ஏஷாவின் மரணம் நாட்டில் இணைய பகடிவதை மீதான விழிப்புணர்வை எழச் செய்த நிலையில் இன்று சட்டப்பிரிவுக்கு அவரின் பெயரைச் சூட்டி அரசாங்கம் மரியாதை செய்துள்ளது.
ரசிகர்கள் அண்மைய காலமாக கடவுளே அஜித்தே என தம்மை அழைப்பது குறித்து பிரபல நடிகர் அஜித்குமார் கவலை தெரிவித்துள்ளார். முக்கியமாக பொது நிகழ்வுகளிலும் பொது வெளியிலும் அவ்வாறு தேவையில்லாமல் கோஷம் போடுவது அநாகரிகமாக இருக்கிறது. எனவே பொது இடங்களிலும் மக்கள் அதிகம் கூடும் இடங்களிலும் அசௌகரியத்தை ஏற்படுத்தும் அச்செயலை உடனடியாக நிறுத்த வேண்டும் என ரசிகர்களுக்கு வெளியிட்டுள்ள அறிக்கையில் அஜித்குமார் கேட்டுக் கொண்டிருக்கிறார். எனது பெயரில் மட்டுமே நான் அழைக்கப்பட வேண்டும் என விரும்புகிறேன். அதை தவிர்த்து வேறெந்த முன்னோட்டம் சேர்த்து அழைக்கப்படுவதில் நான் துளியும் உடன்படவில்லை என அவர் கூறியுள்ளார். யாரையும் புண்படுத்தாமல் கடினமாக உழைத்து உங்கள் குடும்பத்தை கவனித்துக் கொள்வதோடு சட்டத்தை மதிக்கும் குடிமக்களாக இருக்க வேண்டும் என்றும் அஜித்குமார் தனது ரசிகர்களை கேட்டுக்கொண்டார். கடந்த சில மாதங்களாகவே அஜித் ரசிகர்கள் முக்கிய விழாக்கள், கிரிக்கெட் ஆட்டங்கள், ரயில் உள்ளிட்ட பொது போக்குவரத்துகள், அரசியல் நிகழ்ச்சிகள் என பல இடங்களில் இந்த கடவுளே அஜித்தே கோஷத்தை எழுப்பி வருவதை வாடிக்கையாக வைத்துள்ளனர். தம்மை இனியும் தலை என அழைக்க வேண்டாம் என்றும் அஜித், அஜித்குமார் அல்லது ஏ கே என்று அழைத்தாலே போதும் என்றும் கடந்த ஆண்டு அவர் தெரிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது.
F one car பந்தய ஜாம்பவான் லூயிஸ் ஹாமில்டன் மலேசியாவுக்கு பிரியாவிடை கொடுத்துள்ளார். ஈராயிரத்து பதிமூன்று முதல் மெர்சிடிஸ் ஏஎம்ஜி பெட்ரோனாஸ் அணியின் ஓட்டுநராக இருந்து வரும் முப்பத்தொன்பது வயது ஹாமில்டன் மலேசியா எனது இரண்டாவது வீடு என அடிக்கடி அழைத்து வந்தவர் ஆவார். எனினும் அவ்வணியின் முதன்மை ஓட்டுநர் என்ற அவரின் பயணம் இவ்வாண்டுடன் முடிவடைகிறது. அடுத்த ஆண்டு முதல் மற்றொரு பிரபல அணியான ஃபெராரியில் அவர் இணைகிறார். இதையடுத்து பிரியாவிடை கொடுப்பதற்காக மலேசியா வந்துள்ள ஹாமில்டன் கே எல் சி சியில் farewell for the super star என்ற நிகழ்ச்சியின் வாயிலாக ரசிகர்களை சந்தித்தார். எஃப் ஒன் கார் பந்தயங்களின் ஏழு முறை உலக வெற்றியாளருமான ஹாமில்டனுடனான அந்த நாற்பத்தைந்து நிமிட சந்திப்பு அவருக்கும் ரசிகர்களுக்கும் மிகவும் உணர்ச்சி பூர்வமாக இருந்தது. இங்கு கொண்டு வந்ததற்கு மெர்சிடிஸ் ஏஎம்ஜி அணிக்கும் பெட்ரோனாசுக்கும் நன்றி கடன்பட்டிருப்பதாகவும் இந்த பனிரெண்டு ஆண்டுகளும் அற்புதமானவை என்றும் அவர் வர்ணித்தார். ஹாமில்டனுடன் இணைந்ததன் மூலம் இந்த பனிரெண்டு ஆண்டுகளில் மெர்சிடிஸ் ஏஎம்ஜி பெட்ரோனாஸ் அணியின் பெயரும் மலேசியாவின் பெயரும் உலகளவில் மேலும் பிரபலமடைந்தது குறிப்பிடத்தக்கது. இரு சிங்கப்பூரியர்கள் பயணம் செய்த உயர் சக்தி கொண்ட மோட்டார் சைக்கிள் ஜோஹர் கூலாய் அருகே வடக்கு தெற்கு நெடுஞ்சாலையின் நாற்பத்தொன்பது புள்ளி ஐந்தாவது கிலோமீட்டரில் சாலை தடுப்பை மோதி விபத்துக்குள்ளானதில் பின்னால் அமர்ந்திருந்த இருபத்தோரு வயது பெண் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். தெற்கு நோக்கி பயணித்த போது அவர்களின் Kawasaki Ninja Z X ten motor cycle நேற்று காலை ஒன்பது பதினைந்து மணியளவில் விபத்துக்குள்ளானது. தலையில் படுகாயம் ஏற்பட்டு மரணமடைந்த அப்பெண்ணின் உடல் பின்னர் தெமுங்கோங் ஸ்ரீ மகாராஜா துன் இப்ராஹிம் மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டது. மோட்டார் சைக்கிளை ஓட்டிச் சென்ற இருபத்தி மூன்று வயது ஆடவருக்கு காலில் கடுமையான காயங்கள் ஏற்பட்டு சிகிச்சைக்காக அவரும் அதே மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
Hai, salam sejahtera. Saya Sumati. Ni Encik Pachiapan, uh, pemilik uh, perniagaan uh, Tanishka Tailoring. Uh, kami mempunyai experience selama dua puluh tujuh tahun dalam bidang menjual pakaian dan menjahit pakaian. Ini semua pakaian tradisional orang India lah. Lepas kami mendengar pasal brief ini, uh, kami pergi ke Bank Rakyat dekat kawasan Masai. Uh, kami minta penerangan lah. Saya, lepas saya dengar, saya lebih confident.
So dia orang uh, beritahu dengan step by step. So dia orang ajar kita. Lepas tu saya submit borang. Uh, tak berapa Lama, bukan lama sangat. Uh, sepuluh hari uh, permohonan saya diluluskan. Uh, saya dapat pembiayaan daripada Bank Rakyat.
Profit rate dia sangat rendah. Untuk peniaga-peniaga kecil macam saya ni, uh, lebih sesuai, lebih senang uh, untuk apa memajukan I punya perniagaan, saya perlukan brief ini.
Saya amat uh, menghargai dan uh, mengucapkan terima kasih kepada pegawai bank uh, dan juga uh, uh, terutamanya Y B Ramanan.
Bank Rakyat, bank pilihan anda.
Bank Rakyat, bank pilihan anda.
Selangor கிள்ளானில் குறை பிரசவத்தில் இறந்தே பிறந்த ஆண் குழந்தையை தனியார் மருத்துவமனை நிர்வாகம் இழிவுபடுத்தியதாக சமூக ஊடகங்களில் புகார் ஒன்று வைரலாகியுள்ளது. ஆடாம் என பெயரிடப்பட்ட அக்குழந்தை வெறும் ஒரு கண்ணுடன் மூக்கும் ஆசனவாயுமின்றி பிறந்ததாக அமரர் ஊர்தி நடத்தும் வான்சாய் என்பவரின் முகநூலில் தெரிவிக்கப்பட்டது. அக்குழந்தையின் உடலை மருத்துவமனை நிர்வாகம் இரண்டு வாரங்களுக்கு குளிர்பதன பெட்டியில் வைத்ததாகவும் சிகிச்சை கட்டணத்தை செலுத்தாததால் அதன் பெற்றோரை தடுத்து வைத்ததாகவும் வான்சாய் கூறினார். கணவர் கட்டணத்தை செலுத்தாத வரை அக்குழந்தையின் தாயை விட முடியாது என மருத்துவமனை நிர்வாகம் பிடிவாதம் காட்டியுள்ளது. ஆனால் குழந்தை ஆடாம் என்ன தவறு செய்தது? அதை குளிர்பெட்டியில் வைக்க வேண்டிய அவசியம் என்ன? தாயை தான் தடுத்து வைத்து விட்டீர்கள், குழந்தையை நல்லடக்கம் செய்ய அனுமதித்திருக்கலாமே என வான்சாய் கேள்வி எழுப்பினார். மூவாயிரத்து அறுநூறு ரிங்கிட் கட்டணத்தை நேற்று காலை ஆடாமின் தந்தை அந்த தனியார் மருத்துவமனையிடம் செலுத்தியுள்ளார். இதையடுத்தே தாயையும் குழந்தையையும் மருத்துவமனை விடுவித்ததாகவும் பொதுமக்கள் கொடுத்த நன்கொடைகளை கொண்டு தனது அமரர் ஊர்தி நிறுவனமே இறுதி காரியங்களை முன்னின்று செய்ததாகவும் வான்சாய் குறிப்பிட்டார். குளிர்பெட்டியில் வைக்கப்பட்டதால் இறுகி போன சிசுவின் உடலை இலகுவாக்க சுடுநீரையும் ஆறிய நீரையும் கலந்து பயன்படுத்த வேண்டியிருந்ததாகவும் வான்சாய் தெரிவித்தார். இவ்வேளையில் சம்பந்தப்பட்ட தனியார் மருத்துவமனை இது குறித்து இதுவரை கருத்து ஏதும் தெரிவிக்கவில்லை. சிலாங்கூர் ஷா ஆலாம் செத்தியா ஆலாம் இரவு சந்தையில் பன்றி இறைச்சிகள் திறந்த வெளியில் விற்கப்படுவது குறித்து பெண் ஒருவர் கேள்வி எழுப்பியிருப்பது வைரலாகியுள்ளது. அப்பெண் டிக்டாக்கில் பதிவேற்றிய முப்பது வினாடி வீடியோ பாக் கிறிஸ்பி எனப்படும் மொறு மொறு என பொறிக்கப்பட்ட பன்றி இறைச்சிகளை விற்கும் அங்காடி கடையை மையப்படுத்தியிருந்தது. முஸ்லிம்களும் அங்கு வியாபாரம் செய்கின்றனர். அவர்களின் உணர்ச்சிகளுக்கு மதிப்பளிக்காமல் எப்படி பன்றி இறைச்சியை பொதுவில் விற்கலாம் என அப்பெண் கேட்டார். வீடியோவின் கீழே மஜ்லிஸ் பண்டாராயா ஷா ஆலாம் என்ற ஹேஷ்டேக்கையும் அவர் வைத்துள்ளார். அவ்வீடியோவை பார்த்த வலைத்தளவாசிகள் மத்தியிலும் குழப்பம். அந்த இரவு சந்தையில் தான் ஹலால் உணவுகளுக்கு தனி பக்கமும் ஹலால் அல்லாத உணவுகளுக்கு தனி இடமும் உள்ளதே, அப்படியென்றால் பன்றி இறைச்சி வியாபாரி மீது என்ன தவறு என சிலர் கேட்டனர். இவ்வேளையில் இரவு சந்தை உள்ளிட்ட பொது இடங்களில் பன்றி இறைச்சியை திறந்த வெளியில் விற்க அனுமதி இல்லை என எம் பி எஸ் ஏ எனப்படும் ஷா ஆலாம் மாநகர மன்றம் தெளிவுபடுத்தியுள்ளது.
இரவு சந்தைக்கான ஹலால் விதிமுறைகளில் அது இடம்பெற்றுள்ளதாக சினார் ஹரியான் நாளேட்டிடம் எம்பிஏசிஏவின் பொது உறவு அதிகாரி முகமது அசார் முகமது ஷரீப் கூறினார். வைரலான சம்பவத்தை விசாரித்து வருவதாகவும் சம்பந்தப்பட்ட பன்றி இறைச்சி வியாபாரியின் உரிமம் மீட்டுக் கொள்ளப்படும் என்றும் அவர் சொன்னார். பன்றி இறைச்சி விற்பனையை அதற்கென தனியாக ஒதுக்கப்பட்ட இடங்களிலோ அல்லது மூடரங்கு சந்தைகளிலோ மட்டுமே மேற்கொள்ள முடியும் என்றார் அவர்.